அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணம் சற்று முன்னேறி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஹமாஸோடைய மிக வேகமான நடவடிக்கைகளால் ஓரளவுக்கு காசாவில் உள்ள இடிபாடுகளை அகற்றிவிட்டு பள்ளிக்கூடங்களை தொடங்கியிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தி எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. புயல் வேகத்தில் வேலை செய்கிறார்கள். அடுத்து உலகெங்கும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகள் அல்லது பாலஸ்தீன மக்கள் காசாவை கட்டி எழுப்புவதற்கு நிதி திரட்ட தொடங்கிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதில் என்னன்னா, இந்த அரபு பிளான் ஒன்று காசா ட்ரம்ப்புக்கு எதிராக கொண்டு வந்தாங்க பார், அரப் பிளான் அரப் பிளான். அதில் சில லீக்ஸ், அதிலிருந்து கசிந்த சில செய்திகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்கள் காசாவிடம் இருக்கக்கூடிய எல்லா ஆயுத, காசாவில் ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய போராளி குழுக்களிடம் உள்ள ஆயுதங்களை எல்லாம் எடுத்து ஒரு ஐரோப்பிய குழுவிடம் கண்காணிப்புக்கு கொடுப்பார்களாம். ஆனால் காசாவை இருபது பில்லியன் டாலர்ல கட்டி எழுப்புவார்களாம். ஹமாஸ் இதை ஒத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது இஸ்ரேலிலேயே ஐம்பத்தி மூணு சதவீத மக்கள் ஹமாஸு காசாவில் ஆட்சியில் இருக்கட்டும், அது நமக்கு ஆபத்தல்ல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. ஆகவே இந்த அரபு பிளான்ல இந்த நச்சு விதை ஒன்று இருக்கிறது. அவங்க எப்படி நம்ம அமெரிக்காவை எதிர்த்து திட்டம் போடுறாங்கன்னு பார்த்தா, அந்த திட்டத்துக்குள்ளால ஒரு சதி இருக்கு. என்ன சதினா, டீமிலிட்டரைசேஷன் ஆஃப் ஹமாஸ். ஹமாஸு கையிலிருந்து ஆட்சி எடுத்துடணும், ஹமாஸு கையிலிருந்து ஆயுதங்களை எடுத்து விட வேண்டும், காசாவை ரீபில்டு பண்ணுவாங்களாம். அப்போ இப்போ ஹமாஸ் என்ன செய்யுது, நீ ரகசியமாக எப்படி திட்டம் போட்டா நான் ரகசியமாக ஒரு திட்டம் போடுறேன் பாருன்னு காசாவை கட்டி எழுப்ப உலகம் முழுவதும் இருந்து அவர்களுடைய ஹிந்து ரஜப் குரூப்பில் இருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி குரூப்புகள் நிறைய பேர் மனித உரிமை ஆர்வலர்களோடு சேர்ந்து காசாவை ரீபில்டு பண்ணக்கூடிய நிதியை எழுப்பி விட்டார்கள். இப்போ பாருங்க, நத்தியானுகு யுத்தத்துக்கு திரும்ப மாட்டான். ஏன்னா அங்கே உள்ள போராளிகள், அங்கே உள்ள இராணுவ அதிகாரிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப யுத்தத்துக்கு போனோன்னா அழிஞ்சது இஸ்ரேல், நாங்கள் ஒன்றை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பெரும்பாலும் ரெண்டு ஒரு நாட்களில் கவுத்துருவாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஆனால் எப்படின்னு தெரியல. அங்கே இருக்கின்ற மக்கள், அதாவது இப்போ ஹாஸ்டேஜஸ்ன்னு போய் இப்போ இஸ்ரேலுக்கு திரும்ப வந்திருக்காங்க பாருங்க, இவங்க ஹமாஸுக்காக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சாரம் இந்த சென்ஸு, அவங்க ப பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கும்போதெல்லாம் ஹமாஸ் எவ்வளோ பண்பாட நடந்து கொண்டார்கள், எப்படி இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை அவர்கள் பின்பற்றினார்கள் என்றெல்லாம் சொல்ல தொடங்கிவிட்டார்கள். யாரோ ஒன்று ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு கூட வந்திருக்கலாம். ஆனால் அந்த செய்தியை அப்படியே இஸ்ரேலிய ஊடகம் மறைக்கிறது. இஸ் நத்தியானுக்கு எங்கேயும் தலை காட்ட முடியல. ஸ்ரீபாசு விடைய ஸ்ரீ பி ஸ்ரீ பிபாஸுங்கிற உங்களுடைய அடக்கத்தலத்துக்கு வரக்கூடாதுன்னு அவங்க ஃபேமிலியே சொல்லிட்டு, அடுத்தால அதை காட்டி பயணம் பண்ண இடத்துல ஒரு அவமானமும் இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒரு தான் ஷேம் ஆன் you, ஏன் மக்களை காப்பாற்ற முடியலைன்னு கேட்டிருக்கான். அப்போ இந்த சூழ்நிலையில அரபு பிளானை அப்படியே தூக்கி அந்த பக்கம் வச்சிடணும். ஏன் தெரியுமா? அவங்க போராளிகளை நிராயுத பாணிகளாக மாற்றி இஸ்ரேலுக்கு சாதகமான திட்டத்தை தான் கொண்டு வருகிறார்கள். நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்திருக்கும், அரபுக்கள் என்ன இப்படி காசா திட்டத்தை, ட்ரம்போடைய காசா திட்டத்தை இப்படி தைரியமாக எதுக்குறாங்க அப்படின்னு. அவங்க திட்டத்துக்குள்ளால ஒரு சூழ்ச்சி இருந்தது என்பதுதான் உண்மை. அந்த சூழ்ச்சியை போராளிகள் தெரிந்து கொண்டு இப்பொழுது முறியடிக்கிறார்கள். ஒன்று, அவன் நல்லா உழைக்கிறான், இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சி அந்த இடிபாடுகளை எல்லாம் மாத்துறான். இந்த உணவுப் பொருட்கள்லாம் இவனை நம்பி அவனை இல்லைன்னு நான் இந்த ஐநூற்றி ஆறு நாள் வீடியோலேன்னு சொல்லியிருக்கேன். அதே போல தான் இப்போவும் நடக்குது. இவன் அங்கே எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்கான். அங்கே எல்லாம் மக்கள் எல்லாம் அவங்களால முடிந்த அளவுக்கு எல்லாம் செய்கிறாங்க. நேற்று பள்ளிக்கூடங்களும் தொடங்கி விட்டன. அரபு பிளானுடைய சதியை ஹமாஸ் போர் போராளிகள் இதர போராளிகள் குழுவும் சேர்ந்து முறியடித்து விட்டார்கள் என்பது ஒரு நல்ல செய்தி. ஆக முழு பாலஸ்தீனத்தை இவர்களுக்கு அல்லாஹ் அருளுவான் என்ற நம்பிக்கை பிறந்து விட்டது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம்.